கலை, நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி சரி செய்திருக்க முடியும்? சரி செய்யாமல் விட்ட தவறுகள் என்ன?
இல்லை, இப்போ ஐயநாதன் சொன்னார், சரியாக தான் சொன்னார். நிர்வாக தவறுகள் சொன்னார். இப்போ நீங்கள் ஒரு சின்ன விஷயம் நான் பார்க்குறேன். எனக்கு ஒரு அந்த அந்த தொ அந்த பகுதி எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏ செந்தில்குமாருங்கிறவர், அவர் வந்து ஏற்கனவே கவன ஈர்ப்பு தீர்மானம் இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்திருக்கிறார். இந்த பகுதியில் கள்ளச்சாராய புழக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சட்டமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். அதை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அது அந்த தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதன் மீது விவாதம் நடத்தப்படவில்லை. அதன் மீது ஏதாவது நடவடிக்கை அரசாங்கம் எடுத்தால் நமக்கு தெரியாது. அடுத்து அவர் என்ன செய்கிறாருன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி, மாவட்ட எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி, உங்கள் ஸ்டே இது போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே விற்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இது ஃபோனில் சொல்கிறார். பிறகு அதுக்கடுத்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேரில் போய் பார்த்து சொல்கிறார், நடவடிக்கை நான் ஃபோனில் சொன்னேன், நீங்கள் எடுக்கலை.
இதை தான் நான் அவங்க கிட்ட கேட்டேன். எதிர்கட்சியாக என்ன செய்திருக்கிறார்கள்னு இதை தான் அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க என்கிட்ட கோச்சிக்கிட்டாங்க. நீங்க சொல்லுங்க.
இது அதில் வந்து திரும்ப வந்து அது நேராக எஸ்பிகிட்ட போய் சொல்லியிருக்காரு. அப்போய் நடவடிக்கை இல்லை. அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் சொன்னதை நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த இந்த பரிதாபமான இந்த சாவுகளை நம்ம நிறுத்தியிருக்கலாம். அற்புதமான உயிர்களை நம்ம பறி கொடுக்காமல் பாதுகாத்திருக்கலாம். செய்யப்படலை. இதில் வந்து யாருங்க, அரசுக்கு பொறுப்பு இருக்கா, அதிகாரிகளுக்கு மட்டும் பொறுப்பு இருக்கா? நான் கேட்குறேன். கவன ஈர்ப்பு தீர்மானம் ஏன் வந்து சீரியஸாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை? அதுக்கடுத்து பொதுச் இது அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவரும் திரும்ப ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் இதே விஷயத்தில் கொண்டு வந்திருக்காரு. அதுவும் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இது நடந்திருக்கு. இன்னொன்று ரொம்ப அவலமான விஷயம் என்னென்னா, இந்த சாவு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்று ஒருத்தர் சாகிறார், ரெண்டு பேர் சாகிறாங்க, மூணு பேர் சாகிறாங்க. அப்போ கலெக்டரும் எஸ்பியும் பேட்டி கொடுக்குறாங்க. கூட யார் உட்காந்துருக்காங்கன்னா திமுக மாவட்ட செயலாளர். அவர் ஒன்றும் பேசலை, ஆனால் உட்காந்துருக்காரு. அப்போ என்ன சொல்கிறாங்க, முதல் சாவு வந்தவுடனே இது விஷசாராய சாவு அல்ல, அவர் வலிப்பு நோய் வந்துச்சு, ஹார்ட் அட்டாக், இப்படி ஒவ்வொரு காரணங்களை சொல்கிறாங்க. அப்போ இதில் ஏதோ ஒரு சினிஸ்டர் டிசைன் இருக்கு இல்லையா? ஏன் அதை வந்து இத்தனை பேர் அட்மிட் ஆகுறாங்க, செத்துக்கிட்டே இருக்கிறாங்க? அப்போ அதை வேறு கள்ளச்சாராயம் சாவுன்னு ஒத்துக்கிறதுக்கு அவங்க அந்த கட்டத்துலேயும் தயக்கம் காட்டுறாங்க. அது ஏன் ஏன் அந்த தயக்கம்? அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நீங்கள் மரக்காணத்தில் நீங்கள் இப்போ ஒரு ரிப்போர்ட்டுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கிறீங்க, ஆய்வுக்குழு. மரக்காணத்துலேயும் ஒரு ஆய்வுக்குழு அமைச்சிங்க. அது என்ன ரிப்போர்ட்டு, அதன் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஓராண்டுக்கு முன்னாடி தான். அது மட்டும் இல்லை சொன்னார் நண்பர் இந்த தம்பி ராஜீவ்காந்தி சொல்லும்போது சொன்னார், அது அவர் சொல்கிறது தப்பு இல்லை நான் சொல்லலை, அவர் உடனே தலையிட வேணாம். நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, அவர்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க இது ஒரு சமூக அவலம் சொல்கிறீங்க, சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேடு, சமூக ரீதியாகத்தான் இதை அணுகணும்னு சொல்கிறீங்க. உண்மைதான், அதை நான் ஒத்துக்கிறேன். அது மேலெழுந்த வாரியாக சரி. ஆனால் நான் கேட்குறேங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் அதிமுக பத்தாண்டுகள் ஆட்சியில் ஒரு கள்ளச்சாராய சாவு கூட இல்லைன்னு நான் சொல்லலை, சட்டமன்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி சொன்னார். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்சி என்சிஆர்பியினுடைய டேட்டா நான் சொல்கிறேன். அவங்க two thousand twelve and two தேர்ட்டீனில் அது வரைக்கும் வருது டேட்டா. அதுக்கு முன்னாடி பீரியடே கவர் பண்ணுறாங்க. அது நோ டெத்துங்கிறார், லிக்கர் டெத்து எதுவும் கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி எட்டில் யார் ஆட்சியில் இருந்தால் திமுக ஆட்சி, நூற்றி ஐம்பது பேர். ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூணு இன்சிடென்ட்ஸில் ஒரே வருஷத்தில் நூறு பேர் செத்துருக்குறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு வாங்க, அப்போயும் திமுக ஆட்சி தான். கரெக்டாக நான் சொல்கிறது திமுக ஆட்சி தானே. அப்போ அப்போ நானூற்றி இருபத்தொம்போது பேர் இறந்துருக்காங்க, ஹையஸ்ட் ரேட்டு. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி வெளியேறுவதற்கு முன்பு ஹையஸ்ட் நானூற்றி எண்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. அப்போ இது ஏங்க அந்த திமுக ஆட்சியில் மட்டுமே நடந்துக்கிட்டு வருது? இது மியர் கோஇன்சிடென்ஸா இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம்னு சொன்னால், காக்கை உட்கார பனம்பழம் விழுந்ததுன்னு சொன்னால் ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அதை அப்படி சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். இது மியர் கோஇன்சிடென்ஸாக இருக்க முடியும் நம்புகிறோமா நம்ம? That means இதில் அரசு அதிகாரிகளை தவிர்த்து மீறி பலரும் இதில் இன்வால்வ் ஆகுறாங்க.
நேரத்தை
இல்லாட்டி அந்த நடவடிக்கையை எடுக்காமல் கா இப்போ உதாரணமாக என்ன சொல்கிறாங்க, மரக்காணத்தில் மக்கள் என்ன சொன்னாங்க, அந்த பெண்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது காவல்துறை வார வாரம் வந்து வசூல் பண்ணிட்டு போகிறாங்க இவங்ககிட்ட, வியாபாரிகள்கிட்ட. அங்கே ஒரு திருவிழா மாதிரி கூட்டம் சேர்றது சாயங்காலம் ஆச்சுன்னா, அது உளவுத்துறைக்கு தெரிய மாட்டேங்குது, சாவு நடக்கிற வரைக்கும். பிறகு இந்த ஸ்பெஷல் ரைடு போலீஸ் வர்றாங்க, அது முன்கூட்டியே இவங்களுக்கு தகவல் சொல்லப்படுகிறது காவல்துறையால். அந்த அந்த பெண்கள் சொல்கிறது அன்னைக்கு அவங்க எதுவுமே விற்க மாட்டாங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒரு நெட்வொர்க் இங்கே இருக்குது, இந்த நெட்வொர்க் எப்படி உருவாச்சு, அதை பற்றி நம்ம யோசிக்கணும் இல்லையா? அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இரண்டு முறை அதிமுக ஆட்சியிலையும் திமுக ஆட்சியிலையும் இந்த கள்ளச்சாராய பிரச்சனைக்காக சில தீர்வுகள் வந்துச்சு. கிட்டத்தட்ட யூனிஃபார்மாக தான். என்ன இருக்குன்னா, மலிவு விலை சாராயத்தை கொடுக்கறது, அரசாங்கத்தினுடைய டாஸ்மாக்கு அந்த அன்றைக்கி இருந்த மதுபான கடைகள்லையோ விற்பனைக்கு அரசு தயாரித்து தரக்கூடிய மலி மலிவு விலை நாலு ரூபா எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த சாசையில் கொடுத்தாங்க.
ஸோ அந்த சாசையில் கொடுக்கலாங்கிறப்ப அந்த ஒரு கருத்து இப்பயும் கூட வந்துச்சு, ப்ரொப்போசல் வந்திருக்குது. அது திமுக ஆட்சியிலும் செஞ்சாங்க, அதிமுக ஆட்சியிலும் செஞ்சாங்க. ஸோ இவங்களை அந்த சாராயம் என்பது உடலுக்கு கேடு. டாஸ்மாக்கில் விற்கிற மதுபானத்தை விட அது கேடானது தான். அதில் பத்து வருஷத்தில் சாவானா, அதில் அஞ்சு வருஷம் செத்து போயிடுவான், அது இருக்கட்டும். ஆனால் உடனே சாக மாட்டான். கள்ளச்சாராயம் குடிக்கிறதுலேருந்து அவனை காப்பாற்றுறதுக்கு அதை யோசிக்கலாமா? அது மாதிரி ஐயனார் சொன்ன மாதிரி கல் இறக்கிறதுக்கு அனுமதிக்கலாம். கேரளா முழுக்க கல்லு கடை தாங்க. அவங்க சும்மா கல்லை குடிச்சிக்கிட்டே இருப்பான், காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் குடிச்சிட்டு இருப்பான், சாப்பாடு கூட சாப்பிட மாட்டான், ஆனால் சாக மாட்டான். நீங்கள் அது நான் பார்த்துருக்கேன் கண் கூடாங்க, அதனால சொல்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் மாற்றாக கொண்டு வர்றதுக்கு தீவிரமாக இந்த இந்த ஆய்வுக்குழுக்கள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? மரக்காணம் ஆய்வுக்குழு என்ன சொல்லிச்சு நமக்கு தெரியல, இது வரைக்கும் எந்த ரிப்போர்ட்டும் வெளியே வரல. அதன் மீது அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? நான் வந்து ஒரு திமுக அதிமுகங்கிற அந்த ரேஞ்சிலேருந்து நான் பேசலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒமேரா பாசோல்னு ஒரு மருந்து, அது கொடுத்தா இந்த கள்ளச்சாராயம் குடித்தா உடனே ரிலீவ் ஆகிடுவாங்க, அவங்க உயிரை காப்பாற்ற முடியும். அது தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையிலும் இல்லைங்கிற தகவல் வந்திருக்கு. மரக்காணம் இன்சிடென்ட் நடந்த பிறகாவது அது எல்லா த மருத்துவமனையிலும் ஸ்டாக் வச்சுருக்கணும்ல, அதை ஏன் செய்யலை? அதுக்கான ஆய்வுக்குழு அதை சொல்லலையா?
ஏன்னா அது இவ் இவ்வளோ நேரம் நீங்க சொன்னது ஒரு பார்வையிலிருந்து சொன்னீங்க, அது மருத்துவ ரீதியான ஒரு விஷயம். நம்ம அவ்வளோ தூரம் அது டாக்டர்ஸோட இது இதில் தான் நம்ம பேச முடியும்.
இல்லை இல்லை, அது எதுவாக இருந்தாலும் அதை ஏன் செய்யலை?
அது இல்லை, அந்த மருந்தை வைக்கணுமா வேணாமாங்கிறது டாக்டர்ஸ் ஒப்பீனியனாக தான் இருக்க முடியும் அது.
ஆமாம், அது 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 அதை நான் மெயினாக
ம் சரி, ராஜீவ்காந்தி உங்களிடம் தான் அவர் இந்த கேள்விகளை வச்சிருக்கிறாரு, சொல்லுங்க.
இல்லை இல்லை நான் ராஜீவ் காந்திகிட்ட இல்லை, நான் ராஜீவ் காந்திகிட்ட மட்டும் கிடையாது, தம்பி ராஜீவ் காந்திகிட்ட மட்டும் கிடையாது, பொதுவாக தான் வச்சுருக்கேன்.
நான் அவர் சொல்லிரட்டும். இல்லை, அவர் குறுக்கிட வந்தாரு, அவருக்கு நேரம் கொடுக்குறேன். ம்.
அது அவரும் பதில் சொல்லலாம் நான் விரும்புகிறேன்.